பெரியப்பா போகாதீங்க, பெரியம்மா கூட என்ன சண்டை, வாங்க.
அரே யாருடா உடுடா, ரயில் புறப்பட போகுது.
பெரியம்மாவை நான் சமாதானப்படுத்துறேன், நீங்க வாங்க.
ஐயோ என்ன உடுடா, ரயில் புறப்பட போகுது.
போனா போகட்டும், என்ன இருந்தாலும் உங்க தம்பி பையன் இல்லையா?
ஐயோ வண்டி போகுது, உடுடாதே. ஐயோ ஐயோ போயிட்டே இருக்கே.
வாங்க பெரியப்பா, ரயில் போனா போயிட்டு போகுது.
ஐயோ மாட்டேங்கிறானே.
அட வாங்க அண்ணா, ரயில் கடைசி பெட்டி வரைக்கும் போச்சு, இனிமே போக முடியாதே, திரும்புங்க.
அரே உடுடா உடுடாதே. ஐயோ ரயில் போயிட்டே.
நீங்க இல்ல எங்க பெரியப்பா, பின்னாடி பார்க்க எங்க பெரியப்பா மாதிரி இருந்துச்சு, அதான் பிடிச்சி இழுத்தேன்.
அட பாவி, என் பொழப்பையே கட்டிட்டியே. ஐயா ஐயா எல்லாரும் வாங்க.
என்ன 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 ஜப்பு?
வேலை வெட்டி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு என் சொத்துக்களெல்லாம் வித்து 25,000 ரூபாய் செலவு பண்ணி துபாய்க்கு புறப்பட்டுட்டு இருந்தேன். பின்னாடி கட்டி புடிச்சு பொழப்பையே கட்டிட்டாங்க.
அதுக்கு நான் என்ன செய்யறது? பின்னாடி பார்க்க எங்க பெரியப்பா மாதிரி இருந்துச்சு.
அதோ அவங்க அப்பா வராரு, அந்த ஆளுகிட்டே சொல்லுங்க.
என்ன என் பையனை சுத்தி கூட்டம், ஏதாவது வித்த கித்த காட்டுறானா?
இது உன் பையனா? இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
ஏவி விடுறதுக்கு என்ன ஏவுகணையா இல்ல குட்டிச்சாத்தானா? என்னையா பண்ண?
என்ன பண்ணினானா 25,000 ரூபாய் செலவு பண்ணி இந்த ரயிலை பிடிச்சி கப்பலை பிடிச்சி துபாய்க்கு போலான்னு இருந்தேன் ஐயா. பின்னாடி பார்த்தா பெரியப்பா மாதிரி இருக்கேன்னு கட்டி பிடிச்சி ரயில் போன பிற்பாடு பெரியப்பா இல்லைன்னு சொல்றாங்க.
பின்னால பார்த்தா பெரியப்பா மாதிரி இருக்கா. எங்க திரும்புங்க.
நீ ஏன் அழுற?
பின்னால பார்த்தா எங்க அண்ணன் மாதிரியே இருக்காருடா. அண்ணா அண்ணா அண்ணா,
பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா.
விடுங்கடா
நீங்க அண்ணன் இல்ல.
போடா. இந்த மாதிரி அப்பனும் இந்த மாதிரி பிள்ளை இருந்தா ஊரு உருப்பிடும். நீங்க இருக்கிற ஊர்ல இருந்து ரயிலே ஏற மாட்டேன்டா. ஆ விடுங்கடா.
அந்த ஓட்டுக்கு முடி முளைச்ச மாதிரி. இவன் துபாய் போனா துபாயே கெட்டு போயிடும்.
என்னையா துபாய்க்கு புறப்பட்டீங்களா?
ஆமா புறப்பட்டேன்.
இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா?
கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன். ஆமா அன்னைக்கு கட்டி பிடிச்சாங்களே அப்பனும் மகனும் ஊர்ல இல்லையே.
அவங்க ஊர்லயே இல்லையே.
அப்பா நிம்மதி.
ஏப்பா பின்னாடி பார்த்தா நம்ம பெரியப்பா மாதிரி இல்ல?
பின்னால பார்த்தா எங்க அண்ணன் மாதிரியே இருக்கு.
பெரியப்பா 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 நில்லுங்க பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா.
அண்ணா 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 அண்ணா, நீங்க எங்க போனாலும் உங்களை பின்தொடர்ந்தே வருவோம்.
என்னப்பா இது, வடக்குல இருந்து நூலா வருது?
இன்னும் 2 நாள் கழிச்சு பாரு, துண்டு வரும். அடுத்த வாரம் வேஸ்டியே வரும். தின்றா.
நூலோட என்னன்னா வகுத்துக்குள்ள பனியன் ஆயிருமே.
எல்லாரும் பனியனை வெளியே போடுவாங்க, நீ உள்ள போட்டுக்க. எவ்வளவு ஆச்சு? பனியனா குத்துவேன். பணம் எவ்வளவு ஆச்சு? ஆமா, நீ என்ன காசு கொடுத்தா எப்பவும் கடன் தானே. எழுதிக்க.
இந்த வடையில போர்வை வருதா என்னமோ.
அடாடாடாடாடா, முருகபக்த முத்தம்மா கிளாமரா வந்திருக்கீங்க, அடையாளமே தெரியல. எங்க இருந்து வர்றீங்க?
பஸ்ல இருந்துதான்.
அதான் பார்த்தனே, ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க? என்ன
அதுவா, எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலாட்சேபத்தை முடிச்சிட்டு வர்றேன்.
கண்ணை திறங்க, பிரசாதத்தை தாங்க.
உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தர்றேன், இந்தாங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
அப்பனே முருகா.
கையில வேணாம், வாயில போடுங்க.
இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டை விபூதி வேணும்.
பையன் யாரு?
இவனா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன்.
உங்க பிள்ளையா?
பின்ன ஊராம்பிள்ளைவா கூட்டிட்டாலே
இத போய் கருவேப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, கருவேல மரம்னு சொல்லுங்க முருகா.
ஏப்பா இதெல்லாம் சொல்ற, கிண்டல் பண்றாங்கல்ல.
ஆமா, இது உங்களுக்கு ஒரே பிள்ளை தானா?
இவனை பெத்து போட்டுட்டு அவ செத்து போயிட்டா.
தாய்ப்பாலுக்கு என்ன பண்ணீங்க?
பின்ன பார்வதியா வந்து கொடுப்பா. நான் ஒரு டெல்லி எரும மாடு வாங்கி வச்சிருந்தேன். பாலை பூரா இவன் குடிச்சிட்டான், கண்ணு குட்டி செத்து போச்சு.
ஓ, எருமைப்பாலை குடிச்சதுனால இவ்வளவு இருட்டா இருக்காரா?
நல்ல வேளை பாலை பாதியிலே நிறுத்திட்டான். முழுசா குடிச்சிருந்தா கொம்பு முளைச்சு வால் முளைச்சு சாணியே போட்டிருப்பான், அள்ள முடியாது.
ஏப்பா என்ன கிண்டல் பண்றியா?
அது சரி, பயணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லாவே இருந்துச்சு. நாங்க பஸ் ஏறினோமே, அந்த டிரைவர் பேரு திருமுருகன்,
கண்டக்டர் பேரு கார்த்திகேயன்.
நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு. அவ்வளவு ஏன், இந்த மூட்டையை தூக்குனாரு, அவர் பேரு கூட முருகேசன்.
ஆமா, இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு?
முருகன் கொடுத்தது.
மூட்டையை முருகன் கொடுத்தாரா? அது எப்படி?
என்ன கேட்டா அங்கே கேடுற
அது எப்படிங்க?
எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால, அது இல்லங்க, முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க.
மைக் இருக்கும்.
அதுதான் இது.
அப்ப முருகா வரட்டுமா?
நல்லது,
ஞான பண்டிதா வரட்டுமா?
வரட்டுங்களா?
பாடி
போயிட்டு வாங்க. ஞானப்புலங்களே போயிட்டு வாங்க.
வாமா போலாம்.
போயிட்டு வர.
அவங்க போய் ரொம்ப நேரமாச்சு.
மறந்துட்டேன்.
பாத்தியாடா, ஒரே பொண்ணுக்காக அந்த அம்மா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு.
நானும் தான் உனக்கு ஒரே பையன். எனக்கு சொத்தா சேர்த்து வச்சிருக்க, ஊரை சுத்தி கடன் தான் வச்சிருக்க.
அதையாவது வச்சிருக்கேனே. புள்ளையாடா நீ, சேனக்கிழங்குல பெரிய சைஸ் மாதிரி.
கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும்.
உனக்கு கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும், எனக்கு கிழங்குன்னு சொன்னா வாயு வரும்.
அதை விடுப்பா, நம்ம பணக்காரன் ஆகணும். அதுக்கு என்ன செய்ய போற?
அதுக்கு ஒரே வழி இல்ல, நல்ல நோட்டுக்கு வழி பண்ற.
கள்ள நோட்டு அடிப்பறியா? ஏப்பா என்ன மலை மேல ஏத்தி கூட்டிட்டு வர?
மந்திரி குமாரி சினிமா படத்துல வர்ற மாதிரி நான் எஸ் ஏ நடராஜன், நீ மாதிரி தேவி, வாராய் நீ வாராய்னு பாட்டு பாடி உன்னை புடிச்சு தள்ள போறோம். எல்லாம் கல்யாண விஷயத்தை பத்தி பேசத்தாண்டா இங்க கூட்டு வந்தேன். ஏன்டா அழுகுற?
அம்மா செத்து இவ்வளவு நாளாச்சு, இப்ப போய் ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ண போறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
உன்னை திருத்தவே முடியாது. உன் கல்யாணத்தை பத்தி பேசத்தாண்டா தனியா கூட்டு வந்தேன்.
அப்படியா? அப்ப நீ மனுஷன்தான். பேசு பேசு. ஆனா ஒண்ணுப்பா, தொந்தரவு இல்லாத குடும்பமா இருக்கணும். குறிப்பா மச்சாங்கரங்கி இருக்க கூடாது. மச்சாங்கரங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது.
அப்படிலாம் சொல்லாதடா, மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை.
எதுக்கு மலையில இருந்து உருட்டி விடுறதுக்கா? பொண்ணு யாருப்பா?
முருக பக்த முத்தமா இருக்கே,
அப்பா அவங்க வயசு என்ன, என் வயசு என்ன?
அவசரப்படாதடா. அந்த அம்மாவுடைய பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறேன்.
ஓஹோ, பொண்ணு நல்லா தான் இருக்கு. ஆனா அது சிகப்பா இருக்கு, நான் கருப்பா இருக்கேன். எனக்கு கொடுப்பாங்களா?
எனக்கும் சந்தேகம் தான், இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். நீ கருப்பு, அது சிகப்பு, கருப்பு சிவப்பு ஒன்னா சேர்ந்தா டாப்பு.
லவ் பண்ணு.
எனக்கு லவ் பண்ண தெரியாதே.
எத்தனை சினிமா படத்துல பாத்திருக்கோம், காதலிக்காக காதல உட்கார்ந்து இருப்பான், வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான்.
புல்லு தீந்து போச்சுன்னா
கல்லு இருக்க, கல்லை எடுத்து குளத்துல டொக்கு டொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான். இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி பிடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா.
அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க. அப்ப நான் போயிட்டு வரப்பா.
இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு. ஆரம்பத்துல இந்த கல்லு தான் முக்கியம்.
இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுப்பா.
காதை கொடு.
அப்படியா? இதோ இப்போ போறேன்.
முருக பக்த முத்தம்மா, உன் வீட்டுல இருக்க சொத்தை என் பையனை வச்சு என் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேன்.
மருத மறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மருத மறி.
ஏய் நில்லு.
நகையை கொடு.
என்னையா நிக்க சொல்றீங்க? யார் நீங்க?
குத்திடுவேன், சத்தம் போடாத.
ஏன் இப்படி மிரட்டுற?
ஏய், நகையெல்லாம் கட்டி கொடு.
கொடுக்க முடியாது, என்ன செய்வ?
நாங்களா எடுத்துக்குவோம்.
தொடாதீங்க, நான் கௌரிமான் ஜாதி.
குடு குடு.
திருட்டு பையனே, என்ன செய்யற பாரு. ஒரு பொண்ணு தனியா வந்தா வழிப்பறி பண்றீங்களா? குடுறா. ஏண்டா? ஐயோ, கீழே போடுறா, படாத இடத்துல பண்ற போது திருட்டு நாயே, திருடுவியா? இந்தா. வாங்கிக்க. போ. குடிப்பேன், உதைப்பேன், அங்கிருந்து ஊத்துவேன். எந்திரா, எந்திரா, எந்திரா.
அந்த பொண்ணுதான் போயிடுச்சே, அப்புறம் ஏன் அமுதிக்கிற?
உணர்ச்சி வசப்பட்டையா? சரி சரி, நகையை கொடு
இந்தா,
கொடு. முதல்ல ஒளிச்சு வச்சிருக்கியே அந்த நகையை கொடு.
முதல்ல பேசின தொகையை கொடு.
ஓ, அது ஒண்ணு இருக்கோ? இந்தா கொடு.
இந்தா.
இது எங்க வருங்கால மாமியார் சுத்துற. அப்ப நான் வரட்டுமா?
அது சரி, போகும்போது சகதி அள்ளி பூசிக்க, அப்பதான் சண்டை போட்ட மாதிரி தெரியும்.
அம்மா,
ஏண்டி இப்படி தேள் கொட்டின மாதிரி ஓடி வர? கோயிலுக்கும் வீட்டுக்கும் யாராவது ஓட்ட பந்தயம் வச்சாங்களா?
கோயிலுக்கு போயிட்டு வர வழியில ரெண்டு திருடங்க என் நகையெல்லாம் புடுங்கிட்டாங்க.
என்னது, உன் நகையெல்லாம் புடுங்கிட்டாங்களா? அதான் கோயிலுக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு போகாதன்னு சொன்னே, கேட்டியாடி? ஐயோ, நான் கதற கதற சம்பாரிச்சதெல்லாம் இப்படி பதற பதற தொலைச்சிட்டு நிக்கிறானே சண்டாளி. முருகா, ஞான பண்டிதா, உன் திருப்புகழ பாடி பாடி சம்பாரிச்சனே. ஏண்டி, பக்கம் பக்கத்துல யாருமே கிடையாதா?
இருந்தாங்களே, அவரு வந்து எல்லாரோடையும் சண்டை போட்டாரு.
அவரா? யார் அவரு?
அவருதான் டெல்லி எருமையில பால் குடிச்சாரே அவரு.
இது வந்து விட்டேன்.
வாங்க தம்பி, வாங்க
இந்தாம்மா, உங்க பொண்ணுகிட்ட ரெண்டு பேரு நகையை அடிச்சு பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு குத்து விட்டேன், ரெண்டு உத உதஞ்சேன், ரெண்டு மீதி மிதிச்சேன், ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. இந்த பத்தியெல்லாம் சகதிய. ஏன் பாப்பா, நான் சண்டை போடும் போது நீ ஓடி வரலாமா?
நீங்க அவனுங்களை அடிச்ச அடிய பார்த்து எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் ஓடி வந்துட்டேன்.
<laughs> இதெல்லாம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணம்.
ஏன் தம்பி, உங்க பேர் என்ன?
என் பேரு செந்தில் குமரன்.
செந்தில் குமரனா? முருகா, நீ இன்னும் என்ன கைவிடல. செந்தில் குமரன்கிற பேரோட வந்து நீதான் என் மகளை காப்பாத்துனியா?
நீங்க என்ன சொல்றீங்க?
காப்பாத்துனது நீ இல்லப்பா, அந்த முருகன்.
என்னங்க நீங்க, நான் செட்டப் பண்ணி சேரலாம் பூசிட்டு வந்தேன்.
என்ன செட்டப்பா?
இல்ல, சண்டை போட்டு சேத்துக்குள்ள எல்லாம் விழுந்துட்டு வந்திருக்கேன். ஏன் பேர சொல்ல முருகன் பேர சொல்றீங்க?
சரவண பொய்கையில் நீராடிய முருகன், ஏறுமையில் ஏறி விளையாடிய முருகன், ஞான பண்டிதன், கந்தன், சரவணன், முருகா.
உண்மையிலே நீங்க பெரிய வீரன் தாங்க. ரொம்ப நன்றிங்க.
எனக்கு அது போதும், அது போதும். நான் வரட்டுமா?
வாங்க கூட
நான் வரட்டுமா? உங்கதா மறந்துட்டேன்.
இங்கதானே வரேன்னு சொன்னாரு, காணுமே.
சரசே,
சத்தம் கேக்குது. என்னங்க
சரசே,
என்னங்க
சரசே,
என்னங்க? அப்பா, உங்களை பாக்குறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டமாச்சு தெரியுமா?
காதல்னா சும்மாவா? இப்படி நான் யாத்தானா?
ஆமா, நான் சொல்றத தப்பா எடுத்துக்காதீங்க. எத்தனை நாள் தான் இப்படி அரக்கால் டவுசர போட்டுட்டு இருப்பீங்க?
எங்க பரம்பரையே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வேட்டி கட்டிக்கிருவோம். நீ மட்டும் சொல்லு, இப்ப டயர் அவுத்துறேன். டயர் அவுத்துட்டு வேட்டி கட்டிக்கிறோமா? ஆமா, நம்ம கல்யாணத்துக்கு உங்க அம்மா சம்மதிப்பாங்களா?
சம்மதிப்பாங்க. சம்மதிக்கலன்னா கட்டின புடவையோட வந்துட்டு போறேன்.
ஐயோ, எங்க அப்பா திட்டமெல்லாம் போயிருமே.
என்னது திட்டமா?
எங்க அப்பா திட்டுவார்னு சொன்னேன்.
அப்படியா? நான் என்னமோன்னு நினைச்சேன்.
நினைக்கிறது இருக்கட்டும். சரசு,
விடுங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்க?
எலுமிச்சம்பழத்தை காக்கா தூக்கிட்டு போதுன்னு நினைப்பாங்க.
ஐயா விடுங்க, எங்க வீட்டுக்கு போறேன் நானு.
என்ன ஓடி ஓடி போயிடுறா? கல்யாணம் ஆக போகுதுல, அப்புறம் பாத்துக்கிறேன்.